வணக்கம் பக்தி யுகம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். இன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டாக யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, வாஸ்து நிபுணர், பிரசன்ன ஜோதிடர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை ஜோதிடர் ஏ கே அசோக் கந்தசாமி சார் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா.
சூப்பர் ஐயா. ஸோ கடந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பலன்கள், சனி பயிற்சி பலன்கள் அதை துல்லியமாக போட்டிருந்தீங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து ராகு கேது பயிற்சி நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். இதை கொஞ்சம் துல்லியமாக எடுக்கணும், துல்லியமான பலன் நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக எபிசோடில் பார்க்க போகிறோம். ராகு கேது அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பயம் என்னன்னா, ஒரு வீழ்ச்சிக்கான காரணத்தை கொடுக்குறதும் அவர் தான், ஒரு உயர்வுக்கான காரணங்கள் கொடுக்குறதும் அவங்க தான், திடுதிப்புன்னு லக்கு கொடுக்குறது மேக்ஸிமம் அவங்க தான், ஒரு ஆக்சிடென்ட் கொடுக்குறதும் அவங்க தான். ஸோ ராகு கேது வந்து மனித வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட்டை வந்து அவங்க வகுக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ இப்போ ராகு கேது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாயை தான்.
ம்
ஸோ இப்போ ராகு இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவலில் போகிறதும், பெரிய லெவல் இருக்கிறவங்க சின்ன லெவலில் வர்றதும், இது எல்லாமே இது எப்படா சாத்தியம் இல்லாததை சாத்தியப்படுத்தி காட்டுவது தான் இந்த ராகு கேது. ஸோ அப்போ சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி காட்டிலும் ராகு கேது பெயர்ச்சிக்கு ரொம்ப அதிக பங்கு இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்தில் கூட ராகுவோ கேதுவோ நல்லது செய்யலாம், புரியுதுங்களா? அதோட இருக்கிற பாவத்தை பொறுத்து. இப்போ ஒரு பத்தில் ஒருத்தருக்கு ராகு இருக்குன்னா ஒரு ராகு திசையில தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையணும், பயங்கரமான ஒரு வளர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி மூணுல இருந்தால் பயங்கர வெற்றி, நாலுல இருந்தால் சொத்து சுகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கு ஏற்ற மாதிரி ராகு இருக்கும். கேது வந்து ஞானத்தை கொடுக்கறதும், ஒரு சில அறிவை கொடுக்கறதும், பொறுமையை கொடுக்கறதும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். பட் கோச்சாரம் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா நூறு சதவீதம் கெடுதல் மட்டுமே. அதோட அளவை மட்டும் நம்ம கூட்டியோ குறைப்போ எந்த பாவம் எந்த ராசி எந்த லக்கணம்ங்கிறத வச்சு நம்ம டிசைட் பண்ணணும். அதனால ராகுகேது பெயர்ச்சிங்கிறது கண்டிப்பாக ஒருவர் ஒன்றரை வருடம் ஒருக்க பார்த்தே ஆகணும். ஜாதகம் இந்த வருடம் எப்படி இருக்கு, என் ஜா லக்கணமாக இருக்கட்டும், என்னுடைய ராசியாக இருக்கட்டும், என்னுடைய திசா புத்தியாக இருக்கட்டும், இது எல்லாம் பார்த்து சூதானமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவே குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, கொஞ்சம் ட்ராவலிங் பண்ணுறவங்க, இல்லை ஜாப்பை பேஸ் பண்ணி நான் எல்லாமே கடன் வாங்கி வச்சுருக்கேன், இல்லை எனக்கான கமிட்மெண்ட்ஸ் கண்டிப்பாக இருக்குது, அது இல்லைன்னா ஒரு ரிஸ்க் லைஃப்பில் ரிஸ்கான விஷயங்கள் பண்ணக்கூடிய எல்லா தொழிலும் எல்லா ஜாபும் எல்லா ஒரு வாடிக்கையாளர்களும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுடைய முன்னெச்சரிக்கைக்கு ஒரு இதாக இருக்குமே தவிர, நீங்கள் பார்க்காம இருக்கிறதுங்கிறது திடீர்னு நடக்கும்போது அதை ஏற்றுக்க முடியாது. ஸோ அதனால் ராகுகேது பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ ராகு கேது பயிற்சி வந்து மே பத்தொன்பதாம் தேதி பெயர் இருக்காரு இல்லைங்களா?
கரெக்டுங்க.
ஓகே. ஏன்னா ஒவ்வொரு பஞ்சாயத்துல இருக்கிறனால தான் நமக்கு ஆ
இல்லை, நம்ம திருக்கணிதம் பிரகாரம் தான் நம்ம பண்ணுறோம். இப்போ நீங்கள் மே பதினெட்டாம் தேதி பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ராகு மீனத்தில் தான் இருக்கும்.
ம்
மே பத்தொன்பதாம் தேதி பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ராகு கும்பத்தில் வந்து, அப்போ அதனால் நம்மளுடைய திருக்கணிதம் பிரகாரம் மட்டுமே தான் நம்ம எடுத்துக்கணும்.
கும்பத்துக்கு வராரு. சரி. ம்
வாக்கிய பிரகாரங்கிறது நம்ம கடவுள் ஒரு பூஜை வழிபாடுகளுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்.
முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல ராகு வர்றாரு, ஐந்தாம் இடத்துல கேது வராங்க. ஸோ அதை பத்தி இப்போ சொல்லுங்க ஐயா.
இப்போ மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து பெரிய தொந்தரவுகள் இருக்காது ஃபஸ்ட்டு.
ம்
பட் கேது வந்து தொந்தரவு கண்டிப்பாக இருக்கும்.
ம்
ஸோ இந்த பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதிகமாகும். குழந்தைகள், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய முதல் குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் ஸ்டடீஸ் சரியாக பண்ண முடியாமல், இல்லை ஜாப் போகிறாங்கன்னா ஜாப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள், கொஞ்சம் நண்பர்களை பிடிக்காம தவிர்த்து இருக்கிறது, தனிமையாக இருக்கிறது, பேசுறது கம்மியாகிறது, ஸ்போர்ட்ஸில் இருந்தாங்கன்னா ஸ்போர்ட்ஸில் கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் இருக்கிறது, எஜுகேஷனில் இருந்தாங்கன்னா படிப்பு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறது, ஒர்க்கில் இருந்தாங்கன்னா ஒர்க்கை ப்ராப்பராக பண்ண முடியாமல் ஒரு டீப்ரமோட் ஆகிறது, இல்லை ஒர்க்கு போகிறது. ஸோ அந்த வீட்டோடைய குழந்தைகளுக்கு ஒரு பாதிப்பு கண்டிப்பாக இருக்குது. பூர்வீக சொத்து ரிலேட்டடான பிரச்சனைகள் இருந்தால் இன்னும் அதிகமாகும். இல்லை இந்த டைமில் ஏதாவது பூர்வீக சொத்தை பற்றி பேசணும், இல்லை சொத்து விற்கிறதுக்கான விஷயங்கள் பண்ணாலும் கண்டிப்பாக அதுவும் பிரச்சனையாக தான் போகும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து கடன் வந்து பார்த்திங்கன்னா குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பாசிட்டிவ்னு வந்து பார்த்திங்கன்னா கடனை கொஞ்சம் குறைப்பதற்கான வாய்ப்பு அந்த அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது செய்வார். பட் ஓவராலாக மேச ராசிக்கு குழந்தைகள்ட்ட வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், புரியுதுங்களா?
ம்
பூர்வீக சொத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி லேண்டு வாங்க போகிறாங்க தெரியுமா, புது லேண்டு வாங்குறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த லேண்டில் டாக்குமெண்ட்டில் ப்ராப்ளமாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். வீட்டில் ஏதாவது செலவுகள் வரும். ஸோ இது கொஞ்சம் இடிச்சு இங்கே மாற்றுறது, இன்டீரியர் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வரும். வாகனங்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். ஸோ ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே ஒரு விரயமாகக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக கொடுப்பாங்க. ஒரு பாசிட்டிவான விஷயம்தான் நம்ம சொல்லலாம். பெரிய கெடுதல் இல்லை ராகை பொறுத்த வரைக்கும். ஸோ மேசராசி கவனமாக இருக்க வேண்டியது அந்த நாலு விஷயத்தில்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு பத்துல ராகு, நாலுல கேது. என்ன மாதிரி பலன்கள் தருவாருங்க?
ரிஷப ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ராசி நபர்களுக்கு தாய்மார்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை பிரச்சனைகள் வரும்.
ம்
அந்த அம்மா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸு, அந்த நைனஸ்க்குன்னே இருக்குன்னு சொல்லுவாங்க, அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறது, திடீர்னு ஒரு வியாதி வரும், ஒரு ஒரு வருஷம் இருக்கும் அப்புறம் போகும், இந்த மாதிரியான சூழல் வந்து பண்ணுறது. வாகனங்கள் வந்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால் தள்ளி போகிறது, இல்லைன்னா வாங்கினதுலேருந்து அதனால் மன உளைச்சல் ஆகிறது.
ம்
புது வண்டியே வாங்கினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, சம்மந்தமே போகிற, இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, மேம்பாலத்துலேருந்து டப்புன்னு விழுகுது, அவர் என்ன தப்பு பண்ணுறாங்க, கார் ஓட்டிட்டு ரோட்டில் தான் போகிறாங்க, மேம்பாலத்தில் கல் விழுகுது, கார் டேமேஜ் ஆகுது, இன்சூரன்ஸ்னு சொல்லி போகிறது, இந்த மாதிரி.
ம்
அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா திருட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது.
வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சுத்தமாக வச்சுக்கணும் இவங்க. ஸோ வீட்டுக்கு வந்து வார வாரம் வந்து என்னென்னா வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதும், அதே மாதிரி சாமானம் கழுவாமல் இருக்கிறதையும் வந்து கரெக்டாக வச்சுருந்தாங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள்லாம் குறைக்கலாம். சொத்து இவங்களும் வாங்கக்கூடாது, தாய்க்கு பிரச்சனைகள் வரும். ஸோ அப்போ என்னென்னா அவங்களுக்கு சாப்பிட்ற ஃபுட்டில் ரொம்ப ஹெல்த்தி கான்சியஸாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் கேது கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதே மாதிரி பத்தில் ராகு, அவங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்திலேயே பத்தில் ராகு இருந்தால் இது வந்து என்னென்னா தொழிலை வளர்த்தக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். அவங்களுக்கு பிறப்பு கால ஜாதகத்தில் லக்னத்துக்கு பத்தில் ராகு இல்லை ராசிக்கு பத்தில் ராகு இருந்து இந்த பத்தில் ராகு வரும்போது வளர்ச்சி பல மடங்கு ஆகும். பெரிய பெரிய ப்ராஜெக்டு, பெரிய பெரிய ப்ரொமோஷன்ஸு, இந்த மாதிரியான பொருளாதாரம் மேம்படக்கூடிய ஒரு விஷயம்தானே தவிர ராகு வந்து பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பு இருக்க போகிறது இல்லை. பட் கேது பாதிப்பு கண்டிப்பாக ரிஷபராசிக்கு தாய்க்கும் சொத்துக்கும் வீடு வாகனங்களுக்கெல்லாம் ப்ராப்ளம் வரும்.
மிதுன ராசி. மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல கேது வராருங்க. என்ன மாதிரி பலன்கள் தராரு?
இந்த இடத்துல மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ரெண்டு சைடுமே நெகட்டிவ் தான்.
ம்
இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தந்தையாருக்கு உடல்நிலை குறைவாக இருக்கிறதும் ஒரு சின்ன கண்ட மாதிரியான வர்றது கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க ஹெல்த் வைஸில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது குழந்தை, அவங்களுடைய மிதுன ராசி அவங்களுடைய ரெண்டாவது குழந்தை கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் சரியில்லாமல் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கிறதும், அதாவது சின்ன வயதில் இருக்கிறவங்களுக்கு சரியாக கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வரும்.
ம்
இல்லை ஒரு வளர்ந்துருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் பேட் ஹேபிட்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அதனால் பழக்க வழக்கங்களை கவனம் தேவை. அதே மாதிரி சொத்து விஷயத்துல, டாக்குமெண்ட் விஷயத்தில் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும். வாட்ஸ்அப் சேட்லையாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு வார்த்தை பேசுகிறீங்க இல்லையா, நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க, அது உங்களுக்கே பின்னாடி வந்து பாதிப்பு கொடுக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு மிதுன ராசிக்கு வந்துடும். ஒன்றரை வருஷம் யாருக்கும் ஜாமீனும் போடக்கூடாது. இதுக்கு நான் பொறுப்புன்னு வாயாலையும் சொல்லக்கூடாது, ஒரு வாட்ஸ்அப் டெக்ஸ்ட்டும் பண்ணக்கூடாது. எந்த ஒரு கேரண்டியும் ஜாமீனும் போட்டாலும் அவங்களுக்கு பாதிப்பு நூறு சதவீதம் வந்தே தீரும்.
கடகராசி. கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா எட்டுல ராகு, ரெண்டுல கேது வராருங்க. என்ன மாதிரி பலன்கள் இருக்குங்க?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து குடும்பத்தில் பிரச்சனை.
ம்
இப்போ தான் அஷ்டம சனி முடிஞ்சு ஓஞ்சி போய் உட்காந்துருக்காங்க. குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், அதில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். பண வரவு வந்து கம்மியாகும், இன்கம் வந்து கம்மியாகும். இந்த சைடில் ஒரு பத்து ரூபா வந்துச்சுன்னா இந்த சைடில் எட்டு ரூபா ஒம்பது ரூபாய்க்கு செலவு வந்துடும்.
ம்
அந்த ஒரு ரூபாய் சேர்த்தலான்னு பார்க்கும்போது மறுபடியும் ஒரு செலவு வந்துடும். அப்போது பொருளாதாரத்துலேயும் வந்து ப்ராப்ளம் வந்து அது வந்து ஃபேமிலியில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போது சேவிங்ஸை வந்து வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த காலகட்டங்கள். கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இவங்களும் தான் வீட்டில் யாராவது சண்டை போட்டாங்கன்னா இவங்க பொறுத்து போய்க்கிறதுங்கிறது பெரிய சண்டையாகாமல் சிறுசாக வச்சுக்கலாம், புரியுதுங்களா? அதே மாதிரி யார் அவங்களுடைய பிறப்பு ஜாதக காலத்தில் யாருக்காவது எட்டில் ராகு இருந்தால் விபத்தார கூட வாய்ப்புகள் இருக்குது, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், புரியுதுங்களா? இந்த மாதிரியான விஷயத்தை அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். என்னடா நெகட்டிவாகவே சொல்கிறேன்னு நினச்சிக்க வேண்டாம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ராகுக்கு எது நெகட்டிவான விஷயம்தான் அதிகமாக இருக்கும், பாசிட்டிவ் கம்மின்னு முன்னாடியே சொன்னேன். ஸோ மற்ற இப்போ நம்ம குரு பயிற்சினா அழகாக சொல்லிட்டு வரலாம். ராகு கேது பயிற்சிக்கு பாசிட்டிவ் எங்கே பிடிச்சி தேடினாலும் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் எடுக்க முடியும். இது எல்லா ராசினருக்கும் தான், எனக்கும் செட் ஆகும், உங்களுக்கும் செட் ஆகும், கேமராமேன் எல்லாத்துக்கும் தான். அதனால என்னடா நெகட்டிவாகவே வருதுன்னு நினைக்க வேண்டாம். அதுக்காக இந்த இதை சொல்றேன்.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ஏழுல ராகு, லக்ன கேதுங்க.
ம் ஸோ சிம்ம ராசிக்கு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், அஷ்டம சனி. இது இவங்க இன்னும் ரெண்டரை வருஷத்துக்குமே கம்முன்னு தான் இருக்கணும். எந்த ஒரு சேட்டையோ எந்த ஒரு வேலையோ பண்ணவே கூடாது. தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, தொழில் லாஸாக இழுத்து மூடிட்டு ரெண்டு வருஷம் வந்து கடன் வாங்கியே உட்காந்து, அதை தான் நம்ம சனி பேச்சிலே சொன்னோம். இப்போ இதில் என்ன ஆகும்னா ரொம்ப டிப்ரெஷன் ஆகும், மன உளைச்சல் ஆகும், சம்மந்தமே இல்லாதவனா நம்மளை பேசுவான், யாருக்கிட்டையும் பேச பிடிக்காது, புரியுதுங்களா? தனிமையாக இருக்கலாம்னு தோணும். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் அதிகமாக சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் அவங்களுக்கு வந்துருச்சு. நான் திரும்பவும் சொல்கிறேன், பணமே இல்லைன்னாலும் கடன் வாங்கி கூட செலவு பண்ணி இந்த ஒரு ரெண்டு வருடத்தை ஓட்டுறதை மட்டும் பாருங்கள். புதுசாக பண்ணுறேன், கம்பேக் கொடுக்குறேன், அன்வான்ட் மோட்டிவேஷ்னல் வீடியோ பார்த்து அவங்க லைஃப்பை அவங்க வந்து பெரிய ரிஸ்கில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அடுத்த ஆறு வருஷம் அவங்க ரெக்கவர் ஆக இதில் விட்டது. முக்கியமாக ஷேர் மார்க்கெட் பக்கம் இவங்க வரவே கூடாது, புரியுதுங்களா?
ம், ம், ம்.
இவங்களுக்கு நீங்கள் என்ன இது இப்போ சாப்பிட்லான்ட்டு போனால் இவங்க போகிறப்ப சாப்பாடு தீர்ந்துடும். இல்லைன்னா அந்த சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காரமாக இவங்களுக்கு மட்டும் மற்றவங்களாம் சூப்பர்னு சொல்லிட்டு போவாங்க. ஒரு ட்ரெயினுக்கு போகிற ட்ரெயினில் போகிறாங்கன்னா இவங்களுக்கு மட்டும் போகிற சீட் வந்து நல்லா இருக்காது. ஒரு படத்துக்கு போகிறாங்கன்னா இவங்களுக்கு மட்டும் ரொம்ப ஒரு நெகட்டிவான விஷயம் எதில் எடுத்தாலும் உங்களுக்கு மன உளைச்சல், மன உளைச்சல் கேரண்டி. அதனால் எந்த மாற்று கருத்து இல்லை. கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு வரும், அதுலேயும் ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் சிம்பிளாக சொல்ல போனால் எதுவும் பேசாமல் கம்முன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. கம்மு சரி நிம்மதியாக இருக்கலாம். கோயிலுக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும் ஏதோ மன உளைச்சலை கொண்டு வந்து விடக்கூடிய காலகட்டங்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், சிம்ம ராசிக்கு பாசிட்டிவே கிடையாது. மேக்ஸிமம் சைலண்டாக இருந்துக்கிறது ரொம்ப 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 நல்லது.
அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறுல ராகு வராரு. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல கேது வராருங்க.
ஸோ ஃபஸ்ட்டு விரைய செலவுகள் குறையும் கன்னிராசிக்கு.
ம்.
இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள் வந்து இந்த டிப்ரெஷன், மன உளைச்சல்லேருந்து வெளியே வருவாங்க. ஏன்னா எதுக்கு டிப்ரெஷன் ஆகிறாங்கன்னே தெரியாது. ஸோ ஹைப்பர் டென்ஷன் ஆகிக்குவாங்க. நிறையா விஷயத்தை கடந்து வந்திருப்பாங்க இந்த ஆல்ரெடி ராசியில் கேது இருந்தங்காட்டி. இப்போ வந்து என்னென்னா விரைய செலவுகள் கொஞ்சம் குறையும், பட்டு ஹெல்த் இஷ்யூஸ் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
கடன் வந்து பெரிய கடன் வரும், பட் அது இப்போதைக்கு வாங்க வேண்டாம். தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்ததை விட அவங்களோட லிமிட்டை தாண்டி பத்து மடங்கு இருபது மடங்கு வருவதற்கான வாய்ப்புகளாக இருக்குது. அதை வந்து தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறது சரி கிடையாது. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இதில் ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அந்த ஹெல்த் இஷ்யூஸ் சொன்னீங்க, என்ன மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் வருங்க?
இவங்களுக்கு அந்த தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள், ஜீரண கோளாறு, ரெண்டாவது வந்து இடுப்பு சம்மந்தப்பட்ட இந்த மாதிரியான விஷயங்கள், வயிறு இடுப்பு இந்த மாதிரியான விஷயங்களான விஷயங்கள் தொடர்ந்து நீ அடுத்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓ, இடுப்பு சார்ந்து இருக்கிற விஷயங்கள். ஆ, வை, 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 இடுப்பு.
அவங்க ஜாதக கட்டம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் அது லைட்டாக போயிடும்.
அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம், ஒரு பெயர்ச்சி ஒரு விஷயம் இருக்குன்னா உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்.
சூப்பர் சூப்பர்.
இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் பொது பலன்.
ம்
உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப மோசமாக இருந்தால் நான் சொன்னது பத்து மடங்கு மோசமாக நடக்கும்.
ம்
இல்லை நல்லா இருக்க பட்சத்தில் இதோட லைட்டாக இதோட தாக்கம் மட்டும் தெரிஞ்சுட்டு போகும். அப்போ எது டிசைட் பண்ணுறது உங்கள் ஜாதகம் தான். ராசிங்கிறது ஒரு பொது பலன். இதுக்கப்புறம் லக்கணம் இருக்குது, திசா புத்தி இருக்குது, மற்ற கோச்சாரங்கள் இருக்குது, மற்ற எல்லாத்தையும் நம்ம ஆதிபத்தியமாக அவங்க என்ன பாவம், பாவ அடிப்படையில் என்ன இருக்குங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம சொல்லணும்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
ரொம்ப நன்றி.
அருமையாக சொன்னீங்க. ஒரு ஆறு ராசிக்கு நம்ம எடுத்துட்டோம். மீதி ஆறு ராசிக்கு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஐயா.
கண்டிப்பாக.
நேயர்களே, இதுவே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு காலம் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம்.